நண்பர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நான் வாசிக்கிற புத்தகங்களை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கும் வாசிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு எஸ்ன்னு கமெண்ட் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய கதை தழும்பு. அப்பா, நீங்களும் அம்மாவும் லவ் மேரேஜா இல்ல அரேஞ்சு மேரேஜா? எல்லாவற்றையும் எளிதாக கேட்டுவிடும் மகன் நகுல். இதையும் கேட்டுவிட்டு பதிலுக்கு காத்திராமல் என் முகத்தை மறைத்து கண்ணாடியின் முன் தன் முகத்தை நீட்டி முன் விழும் தலைமுடியை சரி செய்து கொண்டு போய்விட்டான். ஆறாவது படிக்கும் பொழுதே சகலத்தையும் பேசி பதிலுக்கு தடுமாறினால் நீ வேஸ்ட்டுப்பா என்றும் சொல்லிவிட்டு போய்விடுகிறார்கள் இன்றைய குழந்தைகள். கண்ணாடி முன் நின்று ஜில்லட் ஷேவிங் ஃபோமை தடவிக்கொண்டே, டேய் போடா ஸ்கூலுக்கு, லேட்டாக போகுது என்றவனை பார்த்து கொண்டே கேட்டாள் ராஜி. என்ன பிளான்? ஒரு பக்கம் முடித்திருந்தேன். எதுக்கு? என்ன என்ன பிளான்னு கேக்குற? இல்ல, ஒரு காலத்துல பிப்ரவரி பதினாலுக்கு வீட்டை விட்டு வெளியில வந்து உங்களை பாக்குறதுக்குள்ள பெரும்பாடாயிடும். எவ்வளோ டென்ஷன். நிஜமாவே வெளியில வேலை இருந்தாலும் நம்பவே மாட்டாங்க எங்க வீட்டுல. பையனை அனுப்பிவிட்டு சாவகாசமாய் நாற்காலியில் அமர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தாள் ராஜி. ஏதோ ஒரு இழப்பு அவள் குரலில் தேய்ந்திருந்தது. ஓல்டு ஸ்பைஸை ஒத்திக்கொண்டே அவளுக்கு எதிரில் அமர்ந்தேன். என்னாச்சு ராஜி, சடனா டல்லாயிட்ட? அவன் கிளாஸ்ல ஏதாவது லவ்வர்ஸ் டே பத்தி பேசியிருப்பாங்க, அதான் உளறிட்டு போறான். லேசாக சிரித்தாள். லவ் பண்ணும்போது அப்படி கொண்டாடணும் இந்த லவ்வர்ஸ் டேய. எவ்வளோ பிரச்சனைகள் நாம பாத்துக்கிறதுக்கே. ஆனாலும் அந்த ஒரு மணி நேரம் எப்படி கொண்டாடி தீர்ப்போம். ஆனா கல்யாணம் ஆனதுல இருந்து ஒரு லவ்வர்ஸ் டே கூட நாம செலிப்ரேட் பண்ணதில்லை. இன்ஃபேக்ட் அது ஜஸ்ட் ஒரு சாதாரண நாளாத்தான் போகுது. உங்களுக்கு உங்க ஒர்க்கு, எனக்கு பையன், சமையல், ஆஃபீஸ், பிஸி ஆயிட்டு இல்ல. அந்த இல்ல என்ற வார்த்தையில் வேதனையும் நக்கலும். இதுக்காகவா இப்படி மாஞ்சி மாஞ்சி லவ் பண்ணோம் என்ற வெறுமையும் கலந்திருந்ததை கவனித்தேன். அப்போதைக்கு ஒன்றும் சொல்லாமல் குளித்து கிளம்பினாலும் இந்த வருடம் அற்புதமாய் கொண்டாட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் எழுந்தது. இன்னும் மூன்று நாட்கள். என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டே ஆபீஸை அடைந்து கொண்டிருந்தேன்.
கல்லூரி இறுதி ஆண்டு என்பதால் நானும் பாண்டியும் அவ்வப்பொழுது சைக்கிளை எடுத்துக்கொண்டு படிக்க கிளம்பி விடுவோம். கேரியரிலும் பெடல் இருக்கும் இடத்தில் இருக்கும் கம்பியிலும் புத்தகத்தை சொருகிக் கொண்டு பார் கம்பியில் நான் அமர மெதுவாக ஓட்டிக்கொண்டே ஆரம்பிப்பான். காவி நிறத்தில் ஒரு காதல் படிச்சியாடா? நேத்து கொடுத்தேனே. கிளிங் என அன்னிச்சையாக பெல்லை அடித்துக்கொண்டே, வைரமுத்து தானடா, இளங்கோ மாதிரி ஒரு கேரக்டரை என்னம்மா செதுக்கி இருக்கிறாப்ல. இப்படி லேசுபாசான எங்கள் அளவு இலக்கிய விசாரணைகளில் ஊடே பொட்டக்குளத்தை அடைவோம். பொட்டலாகி போன குளம். சோளத்தட்டைகளுக்கு இடையில் நடந்து வாய்க்காலுக்கு அருகே அரச மரத்தடியில் அமர்ந்து பெரும் பேச்சு, சிறு படிப்பு என மதிய பொழுதுகளை கழிப்போம். அப்படியான ஒரு மதிய பொழுதில் அரச மரத்தடியில் வைத்து பாண்டி சொல்லித்தான் ராஜி என்னும் ஃபிகர் எங்கள் ஏரியாவில் மையம் கொண்டிருப்பதையும் அவளின் பூர்வீகம், அப்பா, ஓர் அண்ணன் என அவளை பற்றிய சிறு குறிப்பை வரைந்தான் பெரிதாக. அது இன்று போய் நாளை வாவிற்கும் கண்ணா லட்டு தின்ன ஆசையாவிற்கும் இடைப்பட்ட காலகட்டம் என்பதால் அந்த சிறு நகரத்தில் பாக்கிஸ் பேண்டில் இருந்து பேரலல் பாக்கிஸுக்கு முன்னேறி இருந்த நவீனர்களான நான், பாண்டி மற்றும் கதிர்வேல் ஆகியோருக்கு இடையே ராஜியை காதலிப்பது யார் என்பதில் கடும் போட்டி நிலவி வந்தது. ராஜியின் தந்தை பல் டாக்டர் மற்றும் சிறந்த வாசிப்பாளி என்பதால் வீட்டின் பாதி இடத்தை புத்தகங்களால் நிறைத்து வைத்திருந்தார். ராஜியின் அண்ணன் நகுலன் முதல் சில நாட்களிலேயே எங்களிடம் நெருங்கிவிட்டதால் அவர்கள் வீட்டு திண்ணையில் கேரம்போர்டு விளையாடி கொண்டே இருந்தோம். ராஜி நிறைய படிப்பவளாக இருந்ததால் பாண்டி அவளிடம் பொளந்து கட்டி கொண்டிருந்தான். வைரமுத்துவில் ஆரம்பித்து புயலிலே ஒரு தோணி என ஏதேதோ பேசுவான். அவளும் பதிலுக்கு கோபிகிருஷ்ணன். கிட்டத்தட்ட பாண்டி இலக்கை நெருங்கிவிட்டான் என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அது நிகழ்ந்தது. காதல். நல்ல வெயில் அடித்துக் கொண்டிருக்கும் பொழுது எந்த அறிகுறியும் இல்லாமல் சடசடவென மழை வந்து விடுமே, அப்படித்தான் வந்தது அன்று. யாரும் இல்லாத ஒரு மதிய பொழுதில் நான் வழக்கம் போல் அவர்கள் வீட்டில் அமர்ந்து கேரம் போர்டை தட்டி பவுடர் போட்டுக் கொண்டிருந்தேன். எப்படியும் நகுலன் வருவான். ஒத்தைக்கு ஒத்த விளையாடும் ஒரு ரூபாய் போட்டிகள் அனல் பறக்கும் என்று எதிர்பார்த்திருந்தேன். வீட்டிற்குள் இருந்து வந்தது நகுலன் அல்ல, ராஜி. கேம் ஆடலாமா என கேட்டுக்கொண்டே ஸ்ட்ரைக்கரை தேய்த்தாள். அவளை பார்ப்பதை தவிர்த்து பேக்ல மைனஸ் போட்டா தான் ஸ்டார்ட் பண்ணணும் என்றவனை பார்த்து கேட்டாள்.
எங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோம்? ஸ்ட்ரைக்கரை பலம் கொண்ட மட்டும் அடித்து காய்களை களைத்து கொண்டே சொன்னேன். பாண்டிதானே வருவான். ஆக்ரோஷமாய் ஒரு வெள்ளைக்காயின் குழியில் சுழன்று விழுந்தது. அதை தன் நீளமான விரல்களைக் கொண்டு லாகவமாய் எடுத்துக்கொண்டே சொன்னாள். நீங்க புக்ஸ் எல்லாம் படிக்க மாட்டீங்களா அவரை மாதிரி? ஆமா, எல்லாரும் உங்களை மாதிரி புத்தகத்தை கட்டிக்கிட்டே அழுவாங்களா? கேட்டு சிரித்துக்கொண்டே திண்ணையில் அமர்ந்தார் ராஜியின் அம்மா. உள்ளே இருந்து யாரோ அழைக்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார விட மாட்டாங்க என புலம்பிக் கொண்டே மெதுவாக எழுந்து நகர்ந்தார். ராஜி உட்கார்ந்தவாறே உள்ளே எட்டி பார்த்துவிட்டு என் பக்கம் திரும்பி, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், what you say என்று சொல்லிவிட்டு ஒரு த்ரூ காயினை சரையல் என போட்டாள். காயினோடு ஸ்ட்ரைக்கரும் சேர்ந்து விழுந்தது. மைனஸ். என்ன சொல்வதென்றே தெரியாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். மெதுவாய் தொடர்ந்தாள். சி, எனக்கு பாண்டிக்கிட்ட புக்ஸ் பத்தி பேச பிடிக்கும். பட் ஏதோ ஒண்ணு, என்ன ரீசன்னு சொல்ல தெரியல, பட் உங்களை ரொம்ப பிடிக்குது. அனிச்சையாய் தோளை குலுக்கினேன். இதோ இந்த தோள் குலுக்கலை நான் தனியா எத்தனை முறை செஞ்சு பார்த்திருக்கேன் தெரியுமா? ஆனாலும் உங்களை மாதிரி பண்ண வரமாட்டேங்குது சொல்லி சிரித்தாள். கொஞ்சம் கொஞ்சமாய் வளர்ந்தது எங்கள் காதல். நான் முதலில் பாண்டியிடமும் அதன் பிறகு நகுலனிடமுமே எங்கள் காதல் குறித்து சொல்லிவிட்டேன். பாண்டி லேசாய் திடுக்கிட்டாலும், இப்படித்தாண்டா அசோகமித்திரனோட ஒரு கதையில என ஆரம்பித்து எனக்கான வாழ்த்தை தெரிவித்து அவனுக்கான ஆறுதலையும் அவனே அடைந்து கொண்டான். நகுலன் வெகு இயல்பாய் எடுத்துக்கொண்டு, அதுக்காக ஊர் சுத்தாதீங்க பாஸ், ஒரு ரெண்டு வருஷம் போகட்டும், அப்பா கிட்ட பேசி ஸ்மூத்தா பண்ணலாம் என்றான். பிப்ரவரி பதினான்கு வந்தது. காதல் குறித்து தான் அதுவரை படித்த மொத்த இலக்கியங்களையும் என்னிடம் கொட்டினாள் ராஜி. மொட்டை கோபுரத்தை பார்க்க வேண்டும் என்றாள். பாண்டியிடம் டிவிஎஸ் சுசுகி இரவல் வாங்கி கொண்டு காதலர் தினத்தை மகிழ்ச்சியோடு கழித்தோம். நானும் கொஞ்சம் படிக்க ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்தவள் பிரிட்டிஷ் பேக்கரியிலிருந்து வெளியே வந்து இலக்கிய பண்ணைக்குள் இழுத்துச் சென்று தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதைகள் தொகுப்பு அசோகமித்திரன் என்ற புத்தகத்தை வாங்கி கொடுத்தாள். வாசமாய் இருந்தது. ஒரு நொடியில் நடந்துவிட்டது. இடப்புறமாய் வந்து கொண்டிருந்த அரைப்பாடி லாரி ஒன்று சட்டென உரசிவிட கண்ணிமைக்கும் நேரத்தில் தடுமாறி நிதானத்தை இழந்தேன். கீழே விழுந்தும் ஆக்சிலேட்டரை முறுக்கியதில் பின் சக்கரம் அதிவேகமாய் சுழன்று நின்றது. மல்லாந்திருந்த என் மீது ராஜி விழுந்திருந்தாள். அவள் பின்னங்கழுத்திலிருந்து ரத்தம் வழிய சடலமாக.
சார், ஃபோன் ரிங் ஆகுது பாருங்க என்ற கிருஷ்ணாவின் குரலை கேட்டு போனை எடுப்பதற்குள் மிஸ்டு கால் ஆகியிருந்தது. ராஜி பதிலுக்கு அழைத்தேன். காலையில சும்மா ஏதோ தோணுச்சுன்னு சொன்னேன். நீ சீரியஸா எடுத்துக்கிட்டு பிப்ரவரி பதினாலுக்கு எதுவும் பிளான் பண்ணிடாத என்றாள். லீவ் that to me என்று மட்டும் சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டேன். இவளின் காதலுக்காக இந்த வருடம் கொண்டாட வேண்டும். ராஜி இறந்து இனி உயிர் வாழ்வதே முடியாத காரியம் என்று தெரிந்த நாட்களில் பாண்டிதான் என்னுடன் இருந்து அவன் வாசித்த நல்ல கவிதைகளை, இலக்கியங்களை பரிச்சயம் செய்து வைத்து என்னை காத்தான். சில வருடங்கள் ஊர் ஊராக மாறி வேலை தாவல்களில் இருந்த நேரம். அப்போது இருந்த அலுவலகத்தில் அறிமுகமானவள். அவள் பெயர் ராஜி என்றதும் ஏதோ ஒரு இனம் புரியாத பரவசம். அந்த பெயரின் மீதான தாக்கம், ஈர்ப்பு என்று கூட சொல்லலாம். மிக மெதுவாய் காதலாய் வளர்ந்தது. அல்லது அவள் வளர்த்தாள். நான் படிக்கும் புத்தகங்கள் குறித்தான விவாதங்கள் என ஏதேனும் ஒரு காரணம். நிறைய பேசினோம். எங்கள் விஷயம் கேள்விப்பட்டு இவளின் அண்ணன் மிக முரட்டுத்தனமாய் நடந்து கொண்டான். அவளை வீட்டை விட்டு வெளியே விட மறுத்தார்கள். அங்கிருந்த அலுவலக நண்பர்கள் உதவ ஏதோ ஒரு உத்வேகம், இன்னொரு இழப்பு கூடாது என்ற வெறி எல்லாம் சேர்ந்த ஒரு நினைப்பில் மிகச் சரியாய் திட்டமிட்டு நண்பர்கள் சூழ திருமணம் செய்து கொண்டோம். வெட்டு குத்து என்ற பேச்சுகள் நாளடைவில் மறைந்து நகுலன் பிறந்ததும் அடங்கி போனார்கள். கதிர்வேலையும் பாண்டியையும் நீண்ட நாட்களாக பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் இந்த ராஜி அவர்களை பார்த்ததில்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பதாலும் அவர்களையும் விருந்திற்கு ஊரிலிருந்து வருமாறு அன்போடு அழைத்தேன். வந்திருந்தார்கள். குதூகலமாய் சென்னையின் கடற்கரை சாலையில் சுற்றியது பழைய நட்பு காலத்தை நினைவூட்டியது. மகிழ்வாய் உணர்ந்தேன். விடைபெறும் பொழுது பாண்டி தன் கையோடு எடுத்து வந்திருந்த பரிசு பொருளை கொடுத்தான். அவர்கள் போன பிறகு ஜிகுனா பேப்பரை கிழித்து பார்த்தால் எனக்கு மிக பிடித்த கவிதையை ஃப்ரேம் செய்து கொடுத்திருந்தான். தழும்பு. அப்படி ஒரு நிலைமை வரும் என்றால் அக்கணமே வாழோம் என்றிருந்தோம். வந்தது. அப்படியும் வாழ்கிறோம். நம்மோடு நாம் காண இத்தென்னைகள் தம்மேனி வடுக்கள் தாங்கி.